திருக்காட்சி திருவிழாவுக்கு பின் வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைக்கு யோவானினுடைய முதலாவது நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம், பயன் பெறுவோம்.
கடவுள் அன்பாயிருக்கிறார். திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் ஏழு முதல் பத்து முடிய. அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகின்றது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம் மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எழுபத்து இரண்டு. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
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 கடவுளே, அரசருக்கே உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடே ஆழ்வாராக. உம்முடையவரான எளியோருக்கே நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிட்டு அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஆறாவது பிரிவு, பிரிவு ஆறிலே முப்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு படகிலிருந்து கலிலேயா கடற்கரையிலே இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார்.
இதற்குள் நெடுநேரமாகிவிடவே சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, ஏற்கனவே நெடுநேரம் ஆகிவிட்டது. சுற்றிலும் உள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களே வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும் என்றனர். அவரோ அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று பதிலளித்தார். அவர்கள், நாங்கள் போய் இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்கின்றீரா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவரோ, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன, போய் பாருங்கள் என்று கூற, அவர்களும் பார்த்துவிட்டு, ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன என்றார்கள். அவர் எல்லாரையுமே பசும்புல் தரையிலே அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார். மக்கள் நூறு பேராகவும் ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அன்னார்ந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம்முடைய சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவருமே வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்ப துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பமுண்ட ஆண்களின் தொகை ஐயாயிரம். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தன்னை தேடி வந்த மக்களை, தன்னை நாடி வந்த மக்களை உபசரிக்கின்றார் ஆண்டவர். அந்த மனிதர்கள் பசியோடு பட்டினியோடு திரும்பி போகக்கூடாது என்பதிலே அக்கறை கொண்டு அங்கிருந்த அந்த அப்பங்களையும் மீன்களையும் பெற்று பலுகி பெருகச் செய்து ஐயாயிரம் ஆண்கள் உண்கின்ற அளவுக்கு அதை விருத்தி அடையச் செய்து பகிர்ந்து கொடுக்கின்றார். இத்தகைய நல்ல மேலான கடவுள் நம்முடைய கடவுள். உபசரிக்கின்ற அற்புதமான ஒரு பண்பாட்டை இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம். தன்னை தேடி வந்தார்கள், தன்னோடு இருக்க வந்தார்கள், தன்னுடைய உரையை கேட்க முற்பட்டார்கள். இவர்கள் பட்டினியாய் சென்றுவிடக்கூடாது, இவர்களுக்கு வயிறார உணவும் கொடுக்க வேண்டும். செவிக்கு உணவு கொடுத்தவர் வயிற்றுக்கும் உணவு கொடுக்கின்றார், அந்த வயிற்றையும் நிரப்பி அனுப்புகின்றார். அதனால் அற்புதம் நிகழ்கிறது. அதிசயத்தை மக்கள் கண்டார்கள். நூறு பேராக ஐம்பது பேராக அமர்ந்திருந்த அத்தனை பேருக்கும் எல்லா உணவும் பரிமாறப்பட்ட பின்னர், வயிறார அவர்கள் உண்ட பின்னர் மீதியானதை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான கடவுளினுடைய மக்களாகிய நாமும் நம்முடைய வாழ்விலே உபசரிக்கின்ற அந்த நல்ல பண்பை நம்முடைய வாழ்விலே கை கொண்டு ஒழுக விழைகின்ற பொழுது நாமும் நம்முடைய வாழ்விலே அதிசயங்களை அற்புதங்களை காண முடியும் என்பதுதான் உண்மை. உபசரிக்கின்ற அற்புதமான பழக்கம் தமிழர்களாகிய நமக்கே உரித்தானது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடவும் முடியாது. வந்தாரை வரவேற்று அவர்கள் வயிறார உண்பதை கண்டு மகிழ்வு காண்கின்ற ஒரு நல்ல அற்புதமான பரம்பரையிலே வந்தவர்களே நாமும். இத்தகைய நல்ல பண்பாடு இன்றைக்கும் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதிலே கருத்து கொண்டு நாடி தேடி வருவோர் நிறைந்த நல்ல உணவு பெற்று செவிக்கு உணவு கொடுப்பதோடு மட்டுமல்ல, வயிற்றுக்கும் நாம் உணவு கொடுத்து அவர்களை உபசரிப்பது நம்முடைய என்றென்றும் நிறைந்த நல்ல பண்பாடாய் தொடர்ந்து இருக்க இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். ஆண்டவருடைய மேலான அருளையும் ஆசீரையும் தேடுவோம். தொடர்ந்து எம்மோடு நேயர் பெருமக்களே இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.